நியூஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, ஒரு நியூஸ் பார்ப்போம்.
தட்டாஞ்சாவடி சாலையில இளைஞர் ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருந்தார். அப்போ அந்த பைக்ல வந்த மர்ம கும்பல் இளைஞர் சவுந்தர வழிமறிச்சு நின்னு இருக்காங்க. அப்போ கண்ணு வைக்கிற நேரத்திலேயே மறைச்சு வச்சிருந்த அரிவாளை எடுத்த அந்த கும்பல் சவுந்தர சரமாரியா வெட்டிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. இதுல நிலை குலைஞ்ச சவுந்தர் சம்பவ இடத்திலேயே துடிக்க துடிக்க உயிரிழந்துட்டாரு. இதை பார்த்து அந்த வழியா போன மக்கள் பதறி அடிச்சுட்டு போலீஸுக்கு போன் பண்ணி தகவல் சொன்ன உடனே சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் சவுந்தரோட சடலத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சுட்டு சவுந்தர் கொலை செஞ்சது யாரு, எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிற விசாரணையில இறங்கினாங்க.
ஓகே, இது என்ன விஷயம்னா, இந்த சவுந்தரன் அவர் இருக்கார் இல்லையா, இவருடைய தம்பி, அவர் பேர் ஜீவா, பாண்டிச்சேரியில் ஏதோ ஒரு பேக் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்கே அவருக்கும் ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது அந்த கம்பெனிலேருந்து ஸ்கிராப்ஸ் எல்லாம் எடுக்கிறது, கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி சில வேலைகள் இருக்கு இல்லையா, அந்த கான்ட்ராக்ட்ஸ் ஒர்க் இதெல்லாம் எடுக்கிறதுல இவன் அந்த ஜீவாங்கிறவருக்கும் இன்னொரு தனபாலுங்கிறவருக்கும் ஒரு போட்டி இருந்திருக்கு, ஒரு காம்படிஷன் இருந்திருக்கு. அது என்ன ஆயிடுச்சு, நாளடைவில் கை கலப்பா மாறி ஒரு கட்டத்தில் அந்த தனபாலுங்கிறவரை இந்த ஜீவா அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வெட்டி கொன்னுட்டாங்க. இது போன வருஷம் நடந்தது. எப்போ? போன வருஷம். ஒரு வருஷம் இவங்க இந்த ஜீவா கேங் வந்து ஒரு மூணு நாலு பேர் ஜெயிலில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீவாங்கிறவர் என்னன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வெளில வந்துட்டார். எப்படி வந்தார்? ஜாமீனில் வந்துட்டார். இப்போ இந்த சௌ சவுந்தரோடைய தம்பி தான் ஜீவா. அந்த தனபாலுடைய தம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டாரு, எங்கள் அண்ணனடியா கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவரை கொலை பண்ண மாதிரி உங்களையும் தீர்த்து கட்டுவேன் அப்படின்னு சபதம் எடுத்து இந்த மெயினான ஆள் ஜீவா இருக்கார் இல்லையா, இவர் ஜாமீனில் வந்துட்டார். வந்ததும் இதுல இது வந்து ஒரு இவர் ஜாமீனில் வந்து ஒரு நாலஞ்சு மாதம் ஆச்சு. அந்த ஒரு வருஷத்துல ஒரு நாலு மாதம் கழிச்சிருங்க. அப்போ ஒரு ஆறு டு எட்டு மாதம், அதில் ஒரு ரெண்டு மாதம் கேஸு கோர்ட்டு இப்படி போயிட்டு வந்திருப்பாங்க. ஜெயிலில் இருந்தது என்னமோ ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான் இருந்திருக்கலாம் மேபி, அதுவே அதிகம் தான். ஆனால் இவர் ஜாமீனில் வந்ததும், இந்த ஜீவாங்கிற ஒரு ஜாமீனில் வந்ததும், இந்த இறந்தவருடைய தனபாலுடைய தம்பி இவரை நோட்டம் பார்த்து எங்கே தங்கியிருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் அந்த ஜீவா வந்து பெங்களூர்ல எங்கேயோ தங்கியிருக்காரு, டெய்லி ஒவ்வொரு இடத்துல மாறிட்டே இருக்காராம். அதனால அந்த ஜீவாவுடைய அண்ணன் இவருக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனைக்கும் இவருக்கு சம்மந்தமே இல்லை. இவருக்கு பாவம் இப்போ தான் கல்யாணம், புது கல்யாணம் ஆகி இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு இந்த சவுந்தருங்கிறவருக்கு. இவர்கிட்ட போயிட்டு அந்த தனபாலுடைய தம்பி, உன் தம்பி எங்க இருக்கான், அவனை இடத்த சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சமாதானம் பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி உன்னை கொன்ன உன் தம்பி வருவான்ல அப்படின்னு சொல்லி இவரை வெட்டி கொண்டு இருக்காங்க. அதாவது அந்த தனபாலுடைய தம்பி ஏற்கனவே எந்த குற்றமும் பண்ணாத ஆளு, அவங்க அண்ணன் சாவுக்கு நீதி வேணும் அப்படின்ட்டு அவன் இப்போ குற்றவாளியா மாறிட்டான். இந்த ஆளு சவுந்தர், இவனும் எந்த தப்பும் செய்யாத ஆளு, இப்போ இவன் செத்து போயிட்டான். ஆக மொத்தம் இந்த கொலைக்கும், அதாவது இந்த சவுந்தருங்கிறவருடைய சாவுக்கும் புதுசா குற்றவாளியா கொலைகாரனா ஆன தனபாலுடைய தம்பி அவனை வந்து கொலைகாரனா மாத்தினது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜீவா ஏற்கனவே கொலை பண்ணானுங்க இல்லையா, அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்த நீதிபதி தான். இது எப்படி ஜாமீன், அதாவது கொடூரமா கொலை பண்றானுங்க, ஆறு மாசத்துல எப்படி ஜாமீன் கொடுக்குறீங்க, அப்புறம் என்னத்துக்கு இந்த சட்டம்லாம்? அப்போ ஹெச் ராஜா சொன்னது சரிதான். ஹெச் ராஜா மன்னிப்பே கேட்டுருக்க தேவையில்ல, அது கூட தப்பு தப்பு தான். என்ன எதை வச்சு தப்புன்னு சொல்றேன்னா, இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, மூஞ்சி கொடூரமா இருக்கும், அழகாவே தெரிய மாட்டோம். இது கூட எவ்வளோ வேல்யூ இருக்குது இதுக்கு. ஒரு மனுஷனை அழகாக காட்டுறதுக்கும் ஒரு ப்ரொஃபஷனலாக காட்டுறதுக்கும் இது ரொம்ப முக்கியம். இதை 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 பேரை சொல்லி கூட அதை சொல்லிடக்கூடாது. ஹெச் ராஜாவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப கேவலமானது.